சிக்காதீங்க. அப்படிப்பட்ட ஒரு கமிட்மெண்ட் உங்களுக்கு தேவையில்லை. அப்படி அவங்க தப்பா நினைச்சா நினைச்சிட்டு போறாங்க, அப்படி அவங்க நம்மளை வெறுத்தா வெறுத்துட்டு போறாங்க. அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்பு, அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு கண்டிப்பாக நமக்கு அவசியமே இல்லை. நான் நம்புறேன், ஒரு தேவனுடைய பிள்ளை வந்து உதவி தேவைப்படுகிறவர்களுக்கு ஆண்டவரை குறித்து சொல்லி உதவி கொடுக்கிற கண்மலைக்கு நேராக தான் நீங்க நடத்தணும், உதவி செய்கிற தேவனுக்கு நேராக தான் நடத்தணும். ஆனா நீங்க குறுக்கு வழியில நின்னுட்டு நீங்க ஒரு நாள் அவங்களுக்கு என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, நீங்க கிறிஸ்துவா மாறிடக்கூடாது, நீங்க இயேசுவா மாறிடக்கூடாது. நீங்க அவர்களுடைய வாழ்க்கையிலே எல்லா தேவைகளையும் உங்களால சந்திக்க முடியாது. சிலருக்கு நான் எல்லாரையும் சொல்லல, சிலருக்கு ஒரு எண்ணம் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, எவ்வளவுதான் நீங்க தூக்கி விடுங்க, எவ்வளவுதான் நீங்க கொடுங்க, அவங்களால மேல வரவே சொல்லுங்க, மேல வர இந்த திருச்சபையில இருக்கிற யாருமே அந்த கேரக்டர்ல இருக்காதீங்க, கேரக்டர்ல இருக்காதீங்க. அவங்க என்ன கொடுங்க, என்ன சப்போர்ட் பண்ணுங்க, அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. நம்மகிட்ட எப்படி எப்படி கை நீட்டுறாங்களோ அப்படிதான் இன்னொருத்தரையும் கை நீட்டுவாங்க, அப்படிதான் 10 பேர்ட்டையும் கை நீட்டுவாங்க. ஆனா வாலிப தம்பிகளுக்கு தங்கச்சிகளுக்கு சொல்றேன், ஆண்டவர் உங்களுக்கு உதவி அனுப்புவார் மகன். உங்களுக்கு நீங்க ஏறி போகிறதுக்கு சில ஏணி படிகளை ஆண்டவர் உங்களுக்கு தருவாரு. ஆனா நீங்க ஒண்ணு நினைக்கணும், அவ்வளவுதான், முடிஞ்ச வரைக்கும் கூடுமான வரைக்கும் அந்த அந்த டைமிங் மட்டும்தான். அதற்கு பிறகு நீங்க யாரை தான் சார்ந்து கொள்ளணும்னா, கர்த்தர் ஒருத்தரை மட்டும்தான் சார்ந்து கொள்ளணும், தேவன் ஒருவரை மட்டும்தான் சார்ந்து கொள்ளணும். ஏன்னா உங்களை நிவர்த்தியாய் நடத்துகிறது, உங்களை பெருக பண்ணுகிறது கர்த்தரை தவிர வேற யாரும் உங்களை எட்டாத உயரத்துல கொண்டு போய் நிறுத்த முடியாது, நிறுத்த முடியாது. என்னை விசாலத்திலே வைக்கிற கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கன்மலையாகிய கர்த்தர் இந்த கையை, பொத்தலான இந்த கையை ஆசீர்வாதமான கையாய் மாற்ற முடியும். எதிர்பார்க்கிற இந்த கையை ஆசீர்வாதமான கையாய் மாற்ற முடியும். என்னை பெருக பண்ணுவதற்கு என் தேவனுக்கு லேசான காரியம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.